நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார்தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
வேயார் வேள்வி மர குரத்தியாரே நல்ல குரத்தியாரே அங்கே விவரமுள்ள வேடுவாரே நல்ல வேடுவாரே.
செய்யார்தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
வேயார் அக்கம் மாரே தங்கை மாரே நல்ல தங்கை மாரே அங்கே அண்ணனோட தேவியாரே நல்ல தேவியாரே.
செய்யார்தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
வேயார் கூடை கட்டி எடுங்கரடி நல்ல எடுங்கரம்மா அங்கே குமரர் வாதம் போற்றி செய்வோம் நாமும் போற்றி செய்வோம்.
செய்யார்தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெயார் போற்றியவரே வழி நடந்தார் நல்ல வழி நடந்தார் அவர் போய் நடந்தார் ஊர் கடந்தார் நல்ல வனங்கடந்தார்.
செய்யார்தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெயார் அந்த முள்ள வனங்காடந்து நல்ல வனங்காடந்து அங்கே அவரவுராய் கிழங்கெடுத்தார் நல்ல கிழங்கெடுத்தார்.
செய்யார்தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெயார் கிழங்கெடுத்து வருகையிலே நல்ல வருகையிலே ஒரு சேயழுக கண்டோராம் நல்ல வின்றோராம்.
செய்யார்தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெயார் என்ன சத்தம் வாருங்கண்ணா, நல்லா வாருங்கண்ணா, அங்கே எல்லாம் வந்து சேருங்கண்ணா, நல்லா சேருங்கண்ணா.
செய்யார் தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெய சேர்ந்துமவ பார்க்கையிலே, நல்ல பார்க்கையிலே, அங்கே மதன சூரியன் போல் தோன்றியதாம், நல்லா தோன்றியதாம்.
செய்யார் தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
தேயார் எடுங்களடி கொண்டு போவோம், நாமும் கொண்டு போவோம், அங்கே இருக்கின்றதோ செய்தி சொல்வோம், நாமும் செய்தி சொல்வோம்.
செய்யார் தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
தேயார் அரசரிட வந்து கண்டார், நல்லா வந்து கண்டார், அங்கே அதிசயத்தை வின்றுணர்ந்தார், நல்லா வின்றுணர்ந்தார்.
செய்யார் தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெயர் வேந்தனுக்காய் கன்னியாரும், நல்ல கன்னியாரும், அங்கே விரும்பி தந்தார் தென்னவரும், நல்ல தென்னவரும்.
செய்யார் தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெயர் அரசரிட வந்து கண்டார், நல்லா வந்து கண்டார், அங்கே அதிசயத்தை வின்றுணர்ந்தார், நல்லா வின்றுணர்ந்தார்.
செய்யார் தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஜெயர் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார் தான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
தத்திப்போம் தரிகிறதோம் தாதாதைய தகதகதையத்தை.
தோம் ததிகடதோம் தாதாதைய ததிகடதைய தை.
இந்த பாட்டு மாற்றம் என்ன நடக்கும் அடுத்து.
அது அப்புறம் நான் என்ன அவங்க.